வணக்கம். நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ண இந்த நோட்ஸ் உண்மையிலே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
நம்ம ஆழ் மனசோட சக்தியை பத்தி இது பேசுது. இது ஏதோ தத்துவ மாதிரி இல்லாம நம்ம தினசரி வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகள், தூக்கம், உறவுகள், ஏன் நம்ம சந்தோஷத்தையே எப்படி வடிவமைக்குதுன்னு பார்க்க போறோம்.
கரெக்ட்.
வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த குறிப்புகளோட சாராம்சமே அதுதான். நம்ம எண்ணங்களும் நம்பிக்கைகளும் வந்து சும்மா மனசுல வந்து போற விஷயங்கள் இல்ல.
ம்.
அதுதான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற கருவிகள்னு இது சொல்லுது.
ஓ.
இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த சக்தி வாய்ந்த கருவியை எப்படி பயன்படுத்துறதுன்னு இதுல இருந்து சில நடைமுறை வழிகளை கத்துக்கிறது தான்.
தாரும். அப்போ முதல்ல தூக்கத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம் இல்லையா?
நிச்சயமா.
நம்ம வாழ்க்கையில மூணுல ஒரு பங்கு தூக்கத்துல தான் போகுது. ஆனா அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு நமக்கு உண்மையிலே தெரியுமா? சும்மா உடம்புக்கு ஓய்வு கொடுக்கறோமா, இல்ல அதுக்கு மேலே ஏதாவது இருக்கா?
அதுதான் முக்கியமான கேள்வி.
பொதுவா உடம்பு அசதியா வந்தா தூக்கம் வரும்னு நாம நினைக்கிறோம்.
ஆமா, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம்.
ஆனா நீங்க கொடுத்த இந்த நோட்ஸ் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லுது. நம்ம தூங்கும்போது கூட நம்ம இதயம், நுரையீரல் எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
நம்ம முடி நகம் கூட வளர்தான்.
ஆமா, ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம ஆழ் மனசு எப்பவுமே தூங்குறது இல்ல. அது டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஆக்டிவா இருக்கு.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம நனவு மனம், அதாவது நம்மளோட யோசிக்கிற கேள்வி கேக்குற மனசு தூக்கத்துல அமைதியா இருக்கிறதால, ஆமா, குறுக்கிடாததால உடம்ப குணப்படுத்துற வேலை ரொம்ப வேகமா நடக்குதாம்.
குறுக்கிடாததால.
டாக்டர் ஜான் பிகலோவோட ஆராய்ச்சியை பத்தி இதுல சொல்லியிருக்கு.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, தூக்கம்ங்கிறது நம்ம ஆன்மாவோட ஒரு உன்னதமான பகுதிய நம்மளோட உயர் சக்தியோட இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி.
கேட்கவே வித்தியாசமா இருக்கு. ஆனா தூக்கம் சரியா இல்லைன்னா என்னாகும்?
ம் அது ஒரு பெரிய பிரச்சனை.
வால்டர் ரீட் ராணுவ ஆய்வு நிறுவனம் செஞ்ச ஒரு சோதனை இதுல குறிப்பிட்டிருக்காங்க. சில மணி நேரம் தூக்கத்தை இழந்தாலே மைக்ரோ ஸ்லீப்னு சொல்ற ஒரு நிலை வருமா.
ஆமா, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு மூணு நாலு தடவை சில வினாடிகளுக்கு நம்ம அறியாமலே தூங்கிடுவோமா.
ஒரு பைலட் விமானம் ஓட்டிட்டு இருக்கும்போது கூட இது நடக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, இது சாதாரண விஷயம் இல்ல. அந்த மைக்ரோ ஸ்லீப் நேரத்துல கண்ணிமைகள் மூடி இதய துடிப்பு குறையுமா.
அப்படியா?
அது மட்டுமில்லாம தூக்கமின்மை நம்ம ஞாபக சக்தியையும் முடிவெடுக்கிற திறனையும் ரொம்ப மோசமா பாதிக்குது.
ம்.
அந்த ஆய்வுல தூங்காதவங்களால ஒரு தகவலை கொஞ்ச நேரம் கூட ஞாபகம் வச்சுக்க முடியல.
ஒரு பைலட் பல விஷயங்களை கணக்குல வச்சு விமானத்தை தரையிறக்கணும். அந்த மாதிரி சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்கிறது ஆமா, தூக்கம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன விஷயம்?
ஒரு சர்ஜன் ரொம்ப டயர்டா இருந்து ஒரு முக்கியமான ஆபரேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி மைக்ரோ ஸ்லீப் வந்தா என்ன ஆகும்?
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
இந்த ஆதாரங்கள்ல விமானிகளை தாண்டி வேற ஏதாவது நிஜ வாழ்க்கை ஆபத்துகளை பத்தி சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமா. இது எல்லா விதமான வேலைகளுக்கும் பொருந்தும். நீண்ட நேரம் வாகனம் ஓட்டுற டிரைவர்கள், சிக்கலான இயந்திரங்களை இயக்குறவங்க, ஏன் மருத்துவர்கள் கூட.
ஓ.
யாருக்கு வேணும்னாலும் இந்த ஆபத்து இருக்கு.
கவனம் தேவைப்படுற எந்த வேலையிலயும் சின்னதா ஒரு மைக்ரோ ஸ்லீப் வந்தா கூட பெரிய விபத்து நடக்கலாம்.
சரிதான்.
அதனால தான் தூக்கத்தோட முக்கியத்துவத்தை இது திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
சரி, தூக்கம் வெறும் ஓய்வு மட்டும் இல்லைன்னு புரியுது. ஆனா அது பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் ஒரு கருவின்னு சொல்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
ரே ஹேமஸ்ட்ராம்னு ஒரு எஃகு ஆலை ஊழியரோட கதையை எடுத்துக்கலாம். அவங்க தொழிற்சாலையில ஒரு புது மெஷின்ல இருந்த சுவிட்ச்ல ஒரு பிரச்சனை.
ஆமா, பெரிய பெரிய என்ஜினியர்ஸ் எல்லாம் சேஷ்டை பண்ணியும் சரி பண்ண முடியல.
ஆமா.
ஹேமஸ்ட்ரோம் அந்த பிரச்சனைய பத்தி ரொம்ப தீவிரமா யோசிச்சிருக்காரு. ஆனா தீர்வு கிடைக்கல. ஒரு நாள் மதியம் இந்த பிரச்சனைக்கு எப்படியாவது தீர்வு கண்டுபிடிக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே,
ம் ஒரு குட்டி தூக்கம் போட்டிருக்காரு.
ஆமா, ஒரு குட்டி தூக்கம். அப்போ அவரோட கனவுல அந்த சுவிட்சுக்கான ஒரு சரியான டிசைன் தோணிருக்கு.
கனவுலையா?
கனவுல அவர் பதறி போய் எந்திரிச்சு கனவுல பார்த்தத அப்படியே ஒரு படமா வரைஞ்சிருக்காரு.
அடேங்கப்பா, ஒரு கனவுக்காக பதினைந்தாயிரம் டாலரா? அந்த காலத்துல இது எவ்வளோ பெரிய தொகை.
ஆமா.
அந்த கம்பெனி அதை ஏத்துக்கிட்டு அவருக்கு அவ்வளோ பெரிய பரிசு கொடுத்துருக்கணும்னா அந்த தீர்வு எவ்வளோ கச்சிதமா இருந்திருக்கணும்.
ஹம் ஆமா, நிச்சயம் எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க.
தன் கூட வேலை செஞ்சவங்க கிட்ட நான் தூக்கத்துல இதை கண்டுபிடிச்சேன்னு அவர் சொல்லும்போது அவங்க முகம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கவே காமெடியா இருக்கு.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, தூக்கத்துல தீர்வு கிடைக்குங்கிறது மட்டும் இல்ல, தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட நம்ம ஆழ் மனசுக்கு ஒரு வேலையை கொடுக்கறது தான் முக்கியம்.
ம்
இந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும் ஒரு கட்டளை மாதிரி கொடுத்துட்டு தூங்கும்போது நம்ம ஆழ் மனசு அதுக்கான வேலைய செய்ய ஆரம்பிக்குது.
ம் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி.
கரெக்ட். நம்ம நனவு மனம் செய்ய முடியாத வேலைகளையெல்லாம் பின்னணியில செஞ்சு முடிக்குது.
இதே மாதிரி புகழ்பெற்ற எழுத்தாளர் ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் கூட ஒரு பழக்கம் வச்சிருந்தாராம்.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு ராத்திரியும் தூங்க போறதுக்கு முன்னாடி அவரோட ஆழ் மனசுகிட்ட தனக்காக ஒரு நல்ல கதையை உருவாக்க சொல்லி கட்டளையிடுவாராம்.
அவரோட ஆழ் மனசுல இருக்கிற குட்டி பிரௌனிஸ் தான் அவருக்கு இந்த அருமையான கதைகளை எழுதி கொடுத்துச்சான்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரோட குட்டி பிரௌனிஸ். எனக்கும் சில வேலைகளை செஞ்சு கொடுக்க அந்த மாதிரி பிரௌனிஸ் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆனா உண்மையில அது வேற யாரும் இல்ல, அவரோட ஆழ் மனசு தான். இதுல இருந்து தெரியறது என்னன்னா, நம்ம ஆழ் மனசோட ஒரு உறவை வளர்த்துக்க முடியும்.
உறவா?
ஆமா, அதுகிட்ட வழிகாட்டுதல் கேட்கலாம், தீர்வுகளை கேட்கலாம்.
ஒரு நிமிஷம், நீங்க ஆழ் மனசோட ஒரு உறவை வளர்த்துக்கிறதுன்னு சொல்லிங்க.
ஆமா.
இது ரொம்ப சுவாரஸ்யமான யோசனை. ஸ்டீவன்சன் அவரோட மனசோட ஒரு பகுதிக்கு கட்டளையிடுறது, அதுவும் ஒரு உறவு மாதிரி தான். இது நீங்க கொடுத்த நோட்ஸ்ல இருக்கிற அடுத்த பெரிய தலைப்புக்கு நம்மள அழகா கூட்டிட்டு போகுது.
எதுக்கு?
நம்ம ஆழ் மனசு மத்தவங்களோட நம்ம உறவை எப்படி பாதிக்குது.
அருமையான இணைப்பு. ஆமா, இது ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. நம்ம ஆழ் மனசு ஒரு ரெக்கார்டிங் மிஷின் மாதிரி வேலை செய்யுதுன்னு இந்த நோட் சொல்லுது.
ரெக்கார்டிங் மிஷினா?
ஆமா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, பொன் விதி, அதாவது கோல்டன் ரூலோட ஆழமான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மத்தவங்க உன்னை பத்தி என்ன நினைக்கணுமோ அதையே நீயும் அவங்கள பத்தி நினைன்னு சொல்றது செயல்களை பத்தி மட்டும் இல்ல.
எண்ணங்களை பத்தியும் தானா?
எண்ணங்களை பத்தியும் தான்.
புரியல. நான் ஒருத்தரை மனசுக்குள்ள திட்டுனா அது எப்படி என் வாழ்க்கையை பாதிக்கும்?
இதுதான் விஷயமே. நீங்க ஒருத்தர மனசுக்குள்ள எப்படி பாக்குறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ, அந்த எண்ணங்கள் உங்க ஆழ் மனசுல பதிவாகுது.
ஓகே.
உங்க எண்ணங்களுக்கு ஒரு படைப்பு சக்தி இருக்கு. அதுக்கேத்த மாதிரியான சூழ்நிலைகளையும் எதிர்வினைகளையும் அது உங்க வாழ்க்கையில ஈர்க்கும்.
அப்படியா?
இந்த ஆதாரத்துல வர ஒரு சேல்ஸ்மேன் கதை இதுக்கு ஒரு சரியான உதாரணம்.
ஆமா, அந்த கதையை நான் படிச்சேன். அவரு அவரோட சேல்ஸ் மேனேஜரை சுத்தமா பிடிக்காம இருந்திருக்காரு.
ஆமா, ரொம்ப வெறுத்திருக்காரு.
அவர் ஒரு கடுப்பான ஆளு, அநியாயக்காரர்னு மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. விளைவு,
அந்த மேனேஜரும் இவர்கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துகிட்டாரு.
பத்து வருஷமா எந்த ப்ரொமோஷனும் கிடைக்கல.
பத்து வருஷமா.
ஆனா இங்கதான் ஒரு திருப்புமுனை வருது. அவர் இந்த ஆழ்மன தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட மனநிலையை மாத்திக்க முடிவு பண்றாரு.
எப்படி?
தினமும் காலையில அந்த மேனேஜருக்கு ஆரோக்கியம், வெற்றி, மன அமைதி எல்லாம் கிடைக்கணும்னு மனசார வாழ்த்த ஆரம்பிக்கிறாரு.
ம்.
ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த மேனேஜர் இவரை பாராட்டுற மாதிரி, ப்ரொமோஷன் கொடுக்கற மாதிரி ஒரு மனக்கட்சியை உருவாக்குறாரு. அவரோட சிரிப்பு, குரல், கை கொடுக்கறது வரைக்கும் கற்பனை பண்றாரு.
இது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க. இது உண்மையிலே வேலை செய்யுமா? ஒருவேளை அந்த மேனேஜர் நிஜமாவே ஒரு மோசமான ஆளா இருந்தா என்ன பண்றது? நம்மளோட நல்ல எண்ணங்கள் ஒருத்தரோட அடிப்படை குணத்தையே மாத்திருமா?
இல்ல.
இல்ல இது வெறும் நம்மளோட பார்வைய மாத்துறதால அவங்களோட நடத்தை வேற மாதிரி தெரியுதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த நோட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நாம மத்தவங்கள மாத்த முயற்சி பண்ணல, நாம நம்மள தான் மாத்திக்கிறோம்.
ஓ, நம்மள மாத்திக்கிறோமா?
ஆமா, அந்த சேல்ஸ்மேன் தன்னோட மேனேஜரை பத்தின மனரீதியான கண்டனங்களை நிறுத்தினதும் அவர் மனசுல அமைதி வந்துச்சு.
சரி.
அந்த அமைதியான மனநிலையில அவர் வேலை செய்யும்போது அவரோட செயல்திறன் அதிகரிச்சது. அவரோட உடல் மொழி, பேச்சு எல்லாமே நேர்மறையா மாறுச்சு.
ம்.
இத கவனிச்ச அந்த மேனேஜரோட எதிர்வினையும் இயல்பாவே மாறுச்சு. கடைசியில அந்த மேனேஜர் அவரை சான் பிரான்சிஸ்கோவுக்கு வர சொல்லி நூறு பேருக்கு தலைமை தாங்குற ஒரு பெரிய பதவியை கொடுத்தாரு.
அப்போ சேல்ஸ்மேன் மாத்துனது அவரோட மேனேஜரே இல்ல,
தன்னோட உள் உலகத்தை தான்.
ஆஹா.
அந்த உள் உலக மாற்றம் வெளி உலகத்துல ஒரு பிரதிபலிப்ப உருவாக்குச்சு.
ஓகே, இது ஒரு விதத்துல புரியுது. தினசரி பழகுற ஆட்கள் விஷயத்துல இது வேலை செய்யலாம். ஆனா ஒரு புது உறவை தேடும்போது இது எப்படி வேலை செய்யும்?
அதாவது
ஒரு பெண் தனக்கு எப்பவுமே அடங்கி போற ஆண்கள் தான் கணவரா வர்றாங்கன்னு வருத்தப்பட்ட கதை இதுல இருக்கு.
ஆமா, மூணு திருமணம் செஞ்சோம்.
மூணு பேருமே ஒரே மாதிரியே இருந்திருக்காங்க. இப்போ அவங்க ஒரு புது துணையை ஈர்க்கணும்னா யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு எப்படி நல்ல எண்ணங்களை அனுப்புறது? இது காத்துல கத்துற மாதிரி இல்லையா?
இதுவும் ஒரு நல்ல கேள்வி. இங்க விஷயம் என்னன்னா, அவங்க வெளியில யாரையும் தேடல.
பின்ன?
அவங்க தனக்குள்ள இருந்த ஒரு ஆழ்மன வடிவத்தை, அதாவது சப்கான்ஷியஸ் பேட்டர்னை மாத்துனாங்க.
ஓ, அவங்களுக்குள்ள இருந்த பேட்டர்னியா?
ஆமா, அவங்க ஆளுமை மிக்க பெங்கா இருந்ததால தங்களை அறியாமலே தங்களுக்கு அடங்கி போற ஒரு துணைய அவங்களோட ஆழ் மனசு தேடிக்கிட்டே இருந்திருக்கு.
சரி.
இத உணர்ந்த பிறகு அவங்க அந்த பேட்டர்னை உடைக்க முடிவு செஞ்சாங்க.
எப்படி?
நான் இப்போ ஒரு வலிமையான, அன்பான, வெற்றிகரமான, நேர்மையான ஒரு துணையை ஈர்க்கிறேன்னு ஒரு தெளிவான சித்திரத்தை தன்னோட ஆழ்மனசுல பதிய வச்சாங்க.
இது யாருக்கும் அனுப்புற சிக்னல் இல்ல.
இல்ல, இது தனக்கு தானே கொடுத்துக்கிற ஒரு கட்டளை, தன்னோட ஆழ்மனசுக்கு ஒரு புது ப்ளூ பிரிண்ட் கொடுக்கற மாதிரி.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
சில மாசத்திலேயே அவங்க கனவு கண்ட மாதிரி ஒரு மருத்துவரை சந்திச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படியா?
ஆக நீங்க எதை உங்க மனசுல ஆழமா விதைக்கிறீங்களோ அதையே உங்க யதார்த்தத்துல அறுவடை செய்றீங்க.
அப்போ நம்ம உறவுகளை சரி செய்யறதுக்கும் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் நம்ம உள்மனசோட பேட்டர்னை மாத்துனா போதும்னு சொல்றீங்க.
ஆமா,
இதே தத்துவத்தை நம்ம ஒட்டுமொத்த மனநிலைக்கும், அதாவது நம்ம சந்தோஷத்துக்கும் பயன்படுத்தலாமா?
நிச்சயமா. அதுதான் இந்த நோட்ஸ்ல இருக்கிற அடுத்த பகுதி. வில்லியம் ஜேம்ஸ் சொல்ற மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு நம்பிக்கையால் தொடப்பட்ட ஆழ்மனதின் சக்திதான்.
ஆமா.
சந்தோஷம்ங்கிறது வெளியில இருந்து வர்ற விஷயம் இல்ல, அது ஒரு மனநிலை, ஒரு தேர்வு, ஒரு பழக்கம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
சந்தோஷம் ஒரு பழக்கமா? இது கேட்க புதுசா இருக்கே.
ஆமா, அயர்லாந்துல இருந்து ஒரு விவசாயியோட கதை இதை அழகா விளக்குது.
சொல்லுங்க.
அவர் எப்பவும் பாடிக்கிட்டும் விசில் அடிச்சுக்கிட்டும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாராம். அதோட ரகசியம் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் இதுதான்.
என்ன சொன்னாரு?
சந்தோஷமா இருக்கிறது என் பழக்கம். ஒவ்வொரு நாள் காலையிலயும் ராத்திரியும் என் குடும்பத்தையும் பயிர்களையும் கால்நடைகளையும் நான் ஆசிர்வதிப்பேன், கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
நாற்பது வருஷமா?
நாற்பது வருஷமா இத ஒரு நாள் கூட தவறாம செஞ்சுட்டு வர்றாராம்.
அப்போ ஒவ்வொரு நாளையும் நாம எப்படி ஆரம்பிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா,
காலையில எழுந்ததும் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள், நான் செய்யற எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும், நான் நாள் முழுக்க சந்தோஷமா இருக்க போறேன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறது.
நம்ம ஆழ்மனசுக்கு ஒரு கட்டளை கொடுக்கற மாதிரி.
கரெக்ட்.
சரியா சொன்னீங்க. ஆனா நம்ம பலர் இதுக்கு நேர்மாறா செய்றோம்.
ஆமா, இன்னைக்கு ஒரு மோசமான நாள், எல்லாரும் எனக்கு எதிரா இருக்காங்கன்னு நினைச்சா,
நம்ம ஆழ்மனசு அதை உண்மையாக்க எல்லா வேலையும் செய்யும்.
ம்
இதுக்கு சாலையில இருந்த மரக்கட்டை பத்தின ஒரு உருவகம் இந்த நோட்ஸ்ல இருக்கு.
அது என்ன கதை, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு விவசாயியோட குதிரை ஒரு தடவை சாலையில இருந்த ஒரு மரக்கட்டைய பார்த்து மிரண்டுடுச்சு.
சரி.
அந்த விவசாயி அந்த மரக்கட்டைய வெட்டி எரிச்சு சாலைய சமமாக்கிட்டாரு.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வருஷமா அந்த குதிரை அந்த இடத்த கடக்கும் போதெல்லாம் மிரண்டுகிட்டே இருந்துச்சு.
அங்க மரக்கட்டையே இல்லையே.
அதுதான், அங்க இல்லாத ஒரு மரக்கட்டையோட நினைப்ப பார்த்து அது பயந்துச்சு.
இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். நம்மள பலரும் அந்த குதிரை மாதிரி தான்.
ஆமா,
நம்ம சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிறதே இப்படிப்பட்ட மனத்தடைகள் தான். ஒரு பழைய தோல்வி, ஒருத்தர் சொன்ன அவமானமான வார்த்தை, இல்ல எதிர்காலத்தை பத்தின கவலை.
இந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த பழைய மரக்கட்டைகள் மாதிரி.
கரெக்ட். அது இப்போ அங்க இல்லைன்னாலும் அதோட நினைவுகள் நம்மள பயமுறுத்திக்கிட்டே இருக்கு.
மிகச்சரி. பணம், பதவி, புகழ் இதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்காது. உண்மையான சந்தோஷம் நம்ம எண்ணங்கள்லயும் உணர்வுகள்லயும் தான் இருக்கு.
ம்.
அந்த பழைய தேவையில்லாத மன மரக்கட்டைகளை நாம அகற்றிட்டா சந்தோஷம் இயல்பாவே நம்ம கிட்ட வரும். அது ஒரு தேர்வு.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான அலசல்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம ஆழ்மனசு ஒரு தோட்டம் மாதிரி.
அருமையான உவமை.
அதுல நாம எதை விதைக்கிறோமோ, அன்பையோ கோபத்தையோ பயத்தையோ நம்பிக்கையோ, அதுதான் செழிச்சு வளரும்.
சரியா சொன்னீங்க. தூக்கத்துல பதில்களை பெறதா இருந்தாலும் சரி, உறவுகளை சரி செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல சந்தோஷத்தை ஒரு பழக்கமா மாத்திக்கிறதா இருந்தாலும் சரி.
ம் எல்லாத்துக்கும் திறவுகோல் நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஆமா, எல்லாத்துக்கும் திறவுகோல் நம்ம உள் உலகத்தை, அதாவது நம்ம எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் கட்டுப்படுத்துறதுல தான் இருக்கு. நீங்க தான் உங்க உலகத்தோட ஒரே சிந்தனையாளர்.
ம்
நீங்க மத்தவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான யதார்த்தமா மாறுது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியாட விட விரும்புறோம்.
சரி.
இந்த குறிப்புகள்ல மனரீதியா காயப்பட்டவங்களை இல்ல கஷ்டமான மனிதர்களை மனரீதியா கூன் விழுந்தவர்கள், அதாவது மென்டல் ஹஞ்ச்பேக்ஸ்னு ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க.
ஆமா.
உடல் ஊனமுற்றவங்களை பார்த்து நாம இரக்கப்படுற மாதிரி மனரீதியா பாதிக்கப்பட்டவங்க கிட்டயும் நாம இரக்கமும் புரிதலும் காட்டணும்னு அது சொல்லுது.
சரிதான்.
ஒருவேளை அடுத்த முறை உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற இல்ல உங்களை காயப்படுத்துற ஒரு நபரை ஒரு எதிரியா பார்க்காம,
தனுக்குள்ளேயே ஒரு பெரிய போரை நடத்திக்கிட்டு இருக்கிற ஒருத்தரா பார்க்க ஆரம்பிச்சான்.
ஆமா, அப்படி பார்க்க ஆரம்பிச்சா உங்க உறவுகளும் உங்க உலகமும் எப்படி மாறும் சிந்திச்சு பாருங்க.